ஹலோ ஆல், யாருங்க சொன்னா பேய்னா கொடூரமாக தான் இருக்கணுன்ட்டு? இந்த மாதிரி ஹார்ட்டினும் போட்டு க்யூட்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஹார்ட்டினை ஃபேஸில் போட்டுட்டு லிசாந்த கூட கிளம்பிட்டேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா லிசாந்தோடைய ஸ்கூலில் இன்றைக்கி ட்ரங்க் ஆர் ட்ரீட். அவன் டைம் என்னமோ 5:30 தான். 4:30லேருந்து உயிரை வாங்கி எடுத்துட்டான். அவன் நச்சரிப்பு தாங்க முடியாமல் நானும் ரெடியாகி 5:15க்கெல்லாம் கிளம்பி நடக்க ஆரம்பித்தாச்சு. அங்கே போனால் லிசாந்தோட ட்வீன் ஒன்று கண்டுபிடிச்சோம். அதே காஸ்டியூமில் அழகாக போஸெல்லாம் கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா அவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது. ஆக்சுவலாக லிசான் ஸ்கூலில் வந்து more than 900 students படிக்கிறாங்க. ஸோ கிரேட் வைஸாக டைம் பிரித்து கொடுத்துருந்தாங்க. இவனோட டைம் வந்து 5:30. இவன் டைமில் டிக்கெட்டுக்கெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு லைனில் நின்று ஒரு வழியாக என்ட்ரு ஆகிட்டோம் அந்த கேபட்டேரியாவில் அப்படின்னு பார்த்தா உள்ளே வச்சுருந்தாங்க பாருங்கள். கேபட்டேரியாவை தாண்டி உள்ளே போனதுக்கப்புறம் அவ்வளோ கார்ட்ஸ் எல்லாமே டீச்சர்ஸ் தாங்க, வேலை செய்கிற டீச்சர்ஸ் தான். அவங்க காரோடைய ட்ரங்கை வந்து அழகாக அழகாக டெக்கரேட் பண்ணி, அவங்க ட்ரங்க்கெல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணி கிட்ஸுக்கு வந்து அவங்க வீட்டு கிட்ஸை வச்சு அழகாக அந்த ட்ரீட்டு, ஏதாவது டாய்ஸு, பலூன்ஸ் இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. கிட்ஸும் அவ்வளோ ஈகராக லைனில் நின்று பொறுமையை கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ஆச்சு இந்த பிக் சர்க்கிளை முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வர்றதுக்கு. அவ்வளோ, அதாவது என்ன சொல்கிறது, ஹாலோவன் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத ஸ்கூலில் இவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இங்கே வந்து தான் கலிஃபோர்னியாவில். ஸோ இங்கே வந்து ஒரு 1 ஹவர் டைம் போனதே எங்களுக்கு தெரியல. அந்தளவுக்கு நானும் சேர்ந்து கிட்ஸோடு சேர்ந்து நாங்களும் என்ஜாய் பண்ணோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக போயிருந்தோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது லிசாந்துடைய கிளாஸ்மேட்ஸ், அவனுடைய மதர்ஸ், நாங்கள்லாம் சேர்ந்து நாங்களே என்ஜாய் பண்ணோம். அந்தளவுக்கு இது உள்ள அந்தளவுக்கு ஃபன்னாக இருந்தது. அதுலேயும் சம் டீச்சர்ஸ்லாம் காஸ்டியூமோடு வந்திருந்தாங்க. அவங்க அவ்வளோ எஃபோர்ட் எடுத்து அந்த காஸ்டியூம்லாம் போட்டு அப்படியே ஸ்மைலிங்கோட எங்களை welcome பண்ணி அந்த அவங்க வந்து சாக்லேட் கொடுத்தது அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நம்மளாம் அதை மிஸ் பண்ணிட்டோங்க நம்ம ஜென்ரேஷனில். அடுத்ததாக செகண்ட் கிரேட் கிட்ஸ் வந்து பம்கின் வந்து அவங்க பம்கின் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச பம்கினுக்கு வந்து ஒரு கிரைன்ஸ் போட்டுட்டு போங்க, அது வந்து நாங்கள் வின் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் பீஸா பார்ட்டி கொடுப்போம், அந்த மாதிரி காம்படிஷன் மாதிரி அவங்க கிளாஸில் பண்ணி அதையும் கொண்டு வந்து டெக்கரேஷனுக்கு வச்சுருந்தாங்க. செம்மையாக எஃபோர்ட் பண்ணியிருந்தாங்க அவங்க பார்க்குறதுக்கு. ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஸ்கேரியாக, க்யூட்டாக, அப்படியே க்யூட்டஸ்ட் பேயாக இருந்தது. ஒவ்வொரு சைடும் கிஃப்ட்டுமே நிறையா வச்சுருந்தாங்க. லிஷாந்த் அவ்வளோ அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக எல்லாமே எல்லாமே எனக்கா அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தான். ஏன்னா அவன் வந்து சின்ன வயசில் போயிருக்கான் ஹாலோவன்ட்டு. இப்போ வந்து அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஹாலோவன் யூஎஸில் பண்ணுறது. ஸோ அவனுடைய ஃபஸ்ட்டு ஹாலோவன்னே சொல்லலாம் இதை. அந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்ட், ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டில் என்ஜாய் பண்ணி போயிட்டு இருந்தான் லைனில் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு. அப்புறம் லாஸ்ட் பலூனோட முடிச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சா பார்ட் 2வில் பார்ப்போங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. இவன் வந்து இவன் பிடிச்ச டிசைன் ஸ்வாடை வாங்கிட்டு அங்கே வந்து வா எனக்கு ஸ்வாட் இருக்குது அப்படின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அந்த இடத்துல நம்ம வெளியில் வரலான்னு பார்த்தா அந்த இடத்துல கையில் இன்னொரு 3 டிக்கெட்டை கொடுத்து கேபடேரியாக்குள்ளே அனுப்புனாங்க. அதுக்குள்ளே என்ன ஃபன் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் பார்ட் 2 சொல்கிறேன். Tata, bye bye.